இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற படம் அஞ்சாம் பதிரா. இந்த படத்தில் நம்ம குஞ்சாக்கோ போபன் தான் லீட் ரோல் எடுத்து பண்ணியிருப்பாரு.
இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, போலீஸ்காரங்களை மட்டும் தொடர்ந்து யாரோ கடத்தி கொலை பண்ணிட்டு வராங்க. அது யாரு என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ற சீனா இருக்கட்டும், அதுக்கு வர ட்விஸ்டா இருக்கட்டும், எல்லாமே தரமா இருக்கும். இந்த படத்துக்கு IMDb 6.8 rating கொடுத்துருக்காங்க. பார்க்காதீங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க.
ரெண்டாவதாக பார்க்குற படம் இரட்டை. இதில் நம்ம ஜோயு ஜார்ஜ் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு.
இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலே ஸ்டேஷன்ல ஒரு கொலை ஒன்று நடக்குது. அந்த கொலை எதனால நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் சீனு செம்மையா எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஆரம்பத்துல படம் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருந்தாலும் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் சும்மா வெறித்தனமா இருக்கும். பாத்தீங்கன்னா அட்டே எங்க அப்பா இந்த மாதிரியா அப்படின்னு சொல்லி நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ட்விஸ்ட் கொடுத்துருப்பாங்க. பார்க்காதீங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு IMDb 7.7 கொடுத்துருக்காங்க.
இதில் நம்ம மூணாவதாக பார்க்குற படம் ஆஃபீஸர் ஆன் டியூட்டி. இந்த படத்தோட ஹீரோ வந்து ஒரு திமிரான போலீஸ் அதிகாரியாக இருக்கிறாரு. இவருக்கு எந்த ஒரு கேஸ் வந்தாலும் சும்மா திமிராவும் ஒரு கெத்தாவும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. இவருக்கு ஆரம்பத்திலேயே செயின் திருட்டு கேஸ் ஒன்று கிடைக்குது. அந்த கேஸை அவர் ஃபாலோ பண்ணக்குள்ள ஒரு போலீஸ்கார் ஒருத்தர் இறந்துருப்பாரு. அதுக்கும் இந்த செயின் திருட்டு கேஸுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இதுல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி தான் இது. இதுல இன்வெஸ்டிகேஷன் சீனும் சரி, ட்விஸ்ட்டும் சரி, எல்லாமே பயங்கரமா கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தை பார்க்காதீங்க இருந்தீங்கன்னா ஒருத்தங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படத்துக்கு IMDb இருந்து 7.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. Must watch movie.
movie.
இதில் மூணாவதாக பார்க்குற படம் பிரவீன் கூடு சாப்பு. இந்த படத்தில் நம்ம பேசில் ஜோசப் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. இது ஒரு கிரைம் த்ரில்லர் அண்ட் காமெடி மூவியாக தான் எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஊருக்குள்ள கள்ளுக்கடை ஒன்று இருக்குது. அந்த கள்ளுக்கடையில் தான் எல்லாரும் வந்து கள்ளு குடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே கொஞ்சம் காமெடியாகவும் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாகவும் கொஞ்சம் சீரியஸாகவும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி போயிட்டு இருக்குள்ள திடீர்னு ஒரு கிரைம் ஒன்று நடக்குது. அதுக்கப்புறம் போலீஸாக இருக்கிற நம்ம ஹீரோ அதை எப்படிலாம் சால்வ் பண்ணாரு, எப்படிலாம் கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத கொஞ்சம் காமெடியாகவும் அங்கங்கே கொஞ்சம் த்ரில்லராகவும் ரொம்ப சூப்பராகவே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னே சொல்லலாம். காமெடியாக போகிற மாதிரி கொண்டு போயிட்டு திடீர்னு ஒரு சீரியஸ்னஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துருவாங்க. அப்புறம் ஒரு சென்டிமெண்ட்டுக்குள்ளே போயிடுவாங்க. இப்படியே படம் மாற்றி மாற்றி போனாலும் கடைசியில் ட்விஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். படத்துக்கு 6.6 கொடுத்துருக்காங்க. பார்க்காதீங்கன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம
அஞ்சாவதாக பார்க்குற படம் தலவான். இந்த படத்தில் நம்ம பிஜு மேனன் அண்ட் ஆசிப் அலி ரெண்டு பேருமே லீட் ரோல் பண்ணியிருப்பாங்க. படத்தில் ரெண்டு பேருமே ஒரு போலீஸ் அதிகாரிங்க. சும்மா எந்த கேஸும் வந்தாலும் சும்மா டப்பு டப்புன்னு சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பாங்க. அதுக்கு மத்தியில் ஸ்டேஷனில் இங்கே ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற ஈகோ இதை ஒரு யதார்த்தமே ரொம்ப சூப்பராக காட்டியிருப்பாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ஈகோ பிடிச்சி சுற்றிட்டு இருக்கும்போதே ஒரு சிக்கலில் ஒன்று மாட்டிக்கிறாங்க. அந்த கேஸில் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த சீன்லாம் சும்மா தெறிக்க விட்டுருப்பாங்க. ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவல் ஸ்க்ரீன் பிளே அந்த செம்ம சூப்பராக பண்ணியிருப்பாங்க. படம் பார்க்காதீங்கன்னு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த படத்துக்கு IMDb 7.2 rating கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்த 5 படமுமே தமிழ் டப்பிங் இருக்குது. பார்க்காதீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.